தாம்பரம் பேருந்து நிலையம் மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளில் தங்கியிருக்கும் ஆதரவற்றோர்களின் விவரங்களை தாம்பரம் போலீசார் சேகரித்து வருகின்றனர். தாம்பரம் பேருந்து நிலையம் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் தங்கியிருக்கும் ஆதரவற்றோர்களின் விவரங்களை தாம்பரம் காவல்துறையினர் சேகரித்து வருகின்றனர். நாளுக்கு நாள் அதிகமான ஆதரவற்றோர்கள் தாம்பரம் பேருந்து நிலையத்தில் தஞ்சமடைந்து வருகின்றனர். குறிப்பாக பலர் இரவு நேரங்களில் பேருந்து நிலையத்தில் தூங்குவதை வழக்கமாக வைத்துள்ளனர். அதில் சிலருக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் திடீரென இறக்கும் நிலை ஏற்படுகிறது. அப்படி நேர்ந்தால் அவர்களது உறவினர்களுக்கு தகவல் தெரிவிக்கும் வகையில் தாம்பரம் உதவி ஆணையாளர் நெல்சன் அவர்களின் ஆலோசனைப்படி காவல் ஆய்வாளர் பாலமுரளி அவர்கள் தலைமையில் தாம்பரம் காவல்துறையினர் தாம்பரம் பேருந்து நிலையத்தில் தங்கியிருக்கும் ஆதரவற்றோர்களை நேரில் சந்தித்து அவர்களின் பெயர், விவரங்கள் மற்றும் உறவினர்களின் தகவல்களை சேகரித்து வருகின்றனர்.